Hare Krishna. காமிகா ஏகாதசியோட கதை. காமிகா ஏகாதசி ஸ்ராவண மாசத்துல வரும். அதாவது ஆடி பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் ஸ்ராவண மாசம் அப்படின்னு சொல்றது. இந்த ஸ்ராவண மாசத்துல வர ஏகாதசி தான் வந்து காமிகா ஏகாதசி. இது தேய்பிரையில வரும். அதாவது சந்திரன் தேஞ்சிட்டு வர டைம், கிருஷ்ணபக்ஷம், கிருஷ்ணபக்ஷ ஸ்ராவண மாசத்துல வர ஏகாதசி. யுதிஷ்டிரன் கிருஷ்ணர்கிட்ட கேட்குறான், எனக்கு நீ ஆஷாட ஏகாதசி கதை, அதாவது தேவசயனி ஏகாதசி கதையை பத்தி சொன்ன, எனக்கு நீ இந்த காமிகா ஏகாதசி கதையும் சொல்லு அப்படின்னு சொல்லி. அதுக்கு கிருஷ்ணர் சொல்றார், நாரதமுனி. நாரதமுனி யாரு அப்படின்னா பிரம்மனுடைய படைப்புக்கான கடவுள், பிரம்மனுடைய பையன். ஸோ நாரதமுனி அவங்க அப்பா கிட்ட, பிரம்மர்கிட்ட இதை பத்தி ஏற்கனவே கேட்டிருக்கான். ஸோ அதுக்கு பிரம்மர் என்ன சொல்றார் அப்படின்னா, உலக மக்களுடைய நலன் கருதி நீ இதை கேட்குற, ரொம்ப நல்ல விஷயம், இதை நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். இந்த ஏகாதசி அன்னைக்கு நம்ம சங்கு, சக்கரம், கதாதாரம், தாமரை பூ கொண்ட பெருமாளை வழிபடுறது, அதாவது விஷ்ணுவை வழிபடுறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமா. அது எந்த அளவு விசேஷம் அப்படின்னா, வாரணாசி, அதாவது காசியில போய் கங்கையில குளிச்சா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனும், நைமிஷாரண்ய காட்டுல உட்காந்து தியானம் பண்ணா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனும், புஷ்கரா நதியில குளிச்சா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனும் கிடைக்குமா பெருமாளை வழிபட்டா இந்த ஏகாதசி அன்னைக்கு. மேற்கொண்டு சொல்றார், கிருஷ்ணரை வழிபட்டா என்ன பலன் கிடைக்கும்? நீங்க யோசிக்கலாம், பெருமாளும் கிருஷ்ணரும் ஒண்ணுதான்னு. பெருமாளுக்கும் கிருஷ்ணருக்கும் சில வித்தியாசங்கள் உண்டு. அதை பத்தி நம்ம இப்ப பார்க்க போறதில்லை. கிருஷ்ணரை வழிபட்டா என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, கேதார்நாத்தில் போய் சிவபெருமான தரிசனம் பண்ணா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனும், சூரிய கிரகணம் அன்னைக்கு குருக்ஷேத்ரால குளிச்சா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனும். குருக்ஷேத்ராங்கிறது வந்து மகாபாரத போர் எங்க நடந்தது அப்படின்னா குருக்ஷேத்ரால நடந்தது. அது ஹரியானால இருக்கு. ஸோ அது வந்து ஒரு தர்மக்ஷேத்திரம். ஸோ அங்கே குளிச்சா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனும், ஒரு முழு பூமியை கடலுடையும் காட்டுடையும் சேர்த்து முழு பூமியே நீங்கள் தானம் பண்ணிட்டீங்க அப்படின்னா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனும், காண்டகி நதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நதி இருக்குது. எங்கே இருக்குன்னா நேபாளில் இருக்குது. இந்த காண்டகி நதியில தான் ஷாலிகிராம கல் கிடைக்கும். ஷாலிகிராமம்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். அது வந்து பெருமாள். ஷாலிகிராமங்கிறது வந்து பெருமாள் தான். ஸோ ஷாலிகிராம கல் வந்து காண்டகி நதியில மட்டும்தான் கிடைக்கும் நேபாளில், வேற எங்கேயும் கிடைக்காது. ஸோ அந்த காண்டகி புண்ணிய நதியில குளிச்சா என்ன பலனும் அந்த பலனும் பௌர்ணமி அன்னைக்கு, அதுவும் எப்போ வர பௌர்ணமினா திங்கக்கிழமை சிம்ம லக்னமும் குருவும் கூடின திங்கக்கிழமையில வர பௌர்ணமி அன்னைக்கு கோதாவரி நதியில குளிச்சா என்ன பலனும் அந்த பலனும் கிடைக்குமா. கிருஷ்ணரை நம்ம அந்த ஏகாதசி, அதாவது இந்த காமிகா ஏகாதசி அன்னைக்கு வழிபட்டா இவ்வளோ பலன் கிடைக்குமா. காமிகா ஏகாதசி விரதம் இருந்தா என்ன பலன் கிடைக்கும்னா, ஒரு பசுமாட்டை அதோட கண்ணுக்குட்டியோட சேர்த்து வைக்கோல் அதுக்கு தேவையான சாப்பாட்டையும் சேர்த்து நீங்கள் தானமாக கொடுத்தா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் கிடைக்குமா. விஷ்ணுவை வழிபடுறதுனால தேவர்கள், கந்தர்வர்கள், நாகாஸ் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடையிறாங்களாம். யாருக்கெல்லாம் வந்து நம்ம ரொம்ப பாவம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு கவலை இருக்கோ, பூர்வ ஜென்மத்தில் நம்ம ரொம்ப பாவம் பண்ணதுனால தான் இப்போ கஷ்டப்படுறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்க இந்த காமிகா ஏகாதசி இருக்கிறது மூலயமா மோட்சம் கூட கிடைக்குமா. இது அவ்வளவு தூய்மையான ஏகாதசியா. இது எல்லா விதமான பாவங்களையும் விளக்கிடுமா. என்னென்ன பாவங்கள் அப்படின்னு நான் பின்னாடி சொல்லுவேன், அதை கேட்டிங்கன்னா நீங்கள் அதிர்ச்சி ஆயிடுவீங்க. அவ்வளோ பாவமும் வந்து போயிடுமா. பிரம்மர் சொல்றார் நாரதர்கிட்ட, எல்லா விதமான சாஸ்திரங்களையும், அதாவது ஸ்ரீமத் பாகவத புராணம் என்னென்ன புராணம் இருக்கோ அது, எல்லா வேதங்கள் படித்தா என்ன பலன், அந்த எல்லா பலனும் வந்து ஒரே ஒரு காமிகா ஏகாதசி விரதம் இருந்தால் கிடைக்கும் அப்படின்னு விஷ்ணுவே பிரம்மர்கிட்ட சொல்லியிருக்காராம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கண் விழிக்கணுமா. இந்த ஏகாதசி அன்னைக்கு நீங்கள் தூங்காமல், எல்லா ஏகாதசி அன்னைக்கும் கண் விழிக்கிறது நல்லது. குறிப்பாக இந்த ஏகாதசி அன்னைக்கு கண் விழிச்சா யமதர்மனுடைய கோவத்துக்கு நம்ம ஆளாக மாட்டோமா. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம சாக மாட்டோம் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அப்படின்னா நம்ம வந்து அகால மரணம், ரொம்ப கஷ்டப்பட்டு துர்மரணம்லாம் அடைய மாட்டோம் அப்படின்னு அர்த்தம். இந்த காமிகா ஏகாதசி இருக்கிறது மூலியமா நம்ம திரும்பியும் பிறப்பெடுக்க வேண்டாம். பழைய காலங்களில் யோகிகள் கூட இந்த ஏகாதசி விரதத்தை இருந்து மேல்லோகத்துக்கு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு வந்து பிரம்மர்கிட்ட சொல்லியிருக்காராம். எப்படி தாமரையினுடைய இலைகள் வந்து தண்ணியில் படாமல் இருக்கோ அது மாதிரி இந்த விரதம் இருந்தால் நம்மளை பாவங்கள் அணுகாமல் இருக்குமா.
துளசி வழிபாட்டை பற்றி இந்த காமிகா ஏகாதசியில் ரொம்ப பெருசாக சொல்லியிருக்காங்க. என்னென்னா, ஒரே ஒரு துளசி மட்டும் வந்து நம்ம கிருஷ்ணருக்கோ இல்லை விஷ்ணுவுக்கோ போட்டோன்னா என்ன பலன் கிடைக்கும்னா, இரநூறு கிராம் தங்கமும் எட்நூறு கிராம் வெள்ளியும் கரெக்டாக சொல்லியிருக்காங்க. Two hundred grams of gold and eight hundred grams of சில்வரை நீங்கள் தானமாக கொடுத்தா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் கிடைக்குமா. ஸோ எவ்வளோ துளசி போட முடியுமோ நீங்கள் போடுங்க. ஆனால் அன்னைக்கு துளசியை பறிக்கக்கூடாது. ஏகாதசி அன்னைக்கு என்றைக்குமே துளசியை பறிக்கக்கூடாது. நீங்கள் தசமி அன்னைக்கோ இல்லை மற்ற நாள் அன்னைக்கோ பறித்து சுவாமிக்கு போடலாம். என்னைக்கு துளசி பறிக்கலாம் பறிக்கக்கூடாது, துளசியினுடைய மகிமையை பற்றி நான் தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை என் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், அதை கண்டிப்பாக பாருங்கள், ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ நம்ம இந்த கதைக்குள்ளே போகலாம். காமிகா ஏகாதசி அன்னைக்கு நம்ம துளசியை தரிசனம் பண்ணோம், ஜஸ்ட் இப்படி பார்த்தாலே வந்து பாவங்கள்லாம் போயிடுமா. ஏன்னா அது துளசியினுடைய மகிமை. துளசிக்கு தண்ணி ஊற்றுறது அன்னைக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமா. புதுசாக மலர்ந்திருக்கிற அந்த துளசியில பூ வரும் இல்லையா, அந்த துளசியினுடைய ஃப்ரெஷ்ஷான அந்த பூவை சுவாமிக்கு போட்டால் வந்து எல்லா விதமான பாவங்களும் அழிஞ்சு போயிடுமா. துளசிக்கு ரெகுலராக நம்ம தண்ணி விடுறதுனால யம தர்மனுடைய கோபத்துக்கு ஆளாக மாட்டோமா. அதாவது திரும்பியும் என்ன அர்த்தம் அப்படின்னா, அகால மரணம் துர்மரணம் அடைய மாட்டோம் அப்படின்னு அர்த்தம். யார் வந்து இந்த காமிகா ஏகாதசி அன்னைக்கு துளசியை நடுறாங்களோ, துளசியை வந்து புதுசாக வந்து நட்டு வைக்கிறாங்களோ, அவங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும்னா வந்து கிருஷ்ணர் கோலோகத்துக்கு அவங்களுடைய இயற்கை மரணம் எய்ததுக்கப்புறம் கோலோகத்துக்கு சென்றடைவாங்களாம். துளசியை இன்னைக்கு நட்டு வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஸோ உங்களுக்கு துளசி இல்லை அப்படின்னா நீங்கள் தயவுசெய்து இன்னைக்கு ஏகாதசி அன்னைக்கு, இந்த காமிகா ஏகாதசி அன்னைக்கு துளசியை தயவுசெய்து நட்டு வைங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. It means you plant tulsi on this day. So Tulsi தேவிக்கு என்ன சக்தி இருக்குன்னா மோட்சம் கொடுக்குற சக்தி இருக்கான். சித்ரகுப்தன் அப்படின்னு யாருன்னு உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். யம தர்மராஜனுடைய செக்ரட்டரி. செக்ரட்டரின்னா என்ன? செயலாளர். யம தர்மராஜன் என்னென்ன சொல்லுவானோ எல்லாத்தையும் சித்திரகுப்தன் செய்வான். ஸோ சித்திரகுப்தன் தான் வந்து நம்ம என்ன பண்ணுறோம் ஒரு நாளைக்கு அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு யாரை திட்டிருக்கோம், யாரை வந்து நம்ம சாபம் விட்டுருக்கோம் அப்படின்னு எல்லாத்தையும், நீங்கள் என்னென்ன தர்ம காரியங்கள் செஞ்சுருக்கீங்க, என்ன நல்லது பண்ணியிருக்கீங்க, எல்லாத்தையும் ஏ டு இசட் சித்திரகுப்தன் எழுதி வைப்பான்.
அந்த சித்திரகுப்தனால இந்த துளசியை வழிபடுறவங்களுக்கு எஸ்பெஷலி இங்கே துளசிக்கு நெய் விளக்கு காமிச்சா ரொம்ப விசேஷமா. நெய் விளக்கை வந்து இப்படி சுற்றி இந்த ஆர்த்தி மாதிரி இப்படி காமிச்சிங்கன்னா வந்து ரொம்ப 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 விசேஷமா. குறிப்பாக ஏகாதசி அன்னைக்கு துளசியை வழிபடுறது ரொம்ப விசேஷமா. ஸோ நீங்கள் காமிகா ஏகாதசி அன்னைக்கு நெய் விளக்கு கிருஷ்ணருக்கும் துளசிக்கும் காமிங்க. கிருஷ்ணருக்கு காமிச்சா என்ன பலன்னு நான் சொல்கிறேன். துளசிக்கு காமிக்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறத வந்து சித்திரகுப்தனால எழுதவே முடியலையாம், அந்த அளவுக்கு பலன் இருக்கான். கிருஷ்ணருக்கு நெய் விளக்கு காமிக்கிறதுனால, குறிப்பா காமிகா ஏகாதசி அன்னைக்கு நெய் விளக்கு காமிக்கிறதுனால என்ன விசேஷம் அப்படின்னா, உங்களுடைய மூதாதையர்கள் எவ்வளோ பாவம் பண்ணியிருந்தாலும் சரி, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, நரகலோகத்துல கீழ் லோகத்துலலாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னா அவங்கெல்லாம் மேல் லோகத்துக்கு சென்றடைவாங்களாம். நீங்க நெய் விளக்கு காமிக்கிறதுனால அவ்வளவு புண்ணியம் கிடைக்கும். அவங்க மேல் லோகத்துக்கு போனா கண்டிப்பா உங்க மூதாதையர்கள் உங்களை பிளஸ் பண்ணுவாங்க. இப்படி என்னை காப்பாத்தினதுக்கு நன்றின்னு சொல்லிட்டு they will bless you, உங்களுக்கு அருள் புரிவாங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும். இப்ப நெய் விளக்கோ இல்ல நெய் வாங்க முடியாதவங்க நல்லெண்ணெய் விளக்கு கூட கிருஷ்ணருக்கு இன்னைக்கு காமிச்சா, இந்த காமிகா ஏகாதசி இன்னைக்கு காமிச்சா எல்லா பாவங்கள்லிருந்தும் விடுபட்டு சூரியலோகம், அதாவது அவங்களோட இயற்கை மரணம் எய்ததுக்கு அப்புறம் சூரியலோகத்துக்கு போவாங்களாம். சூரியலோகத்துல எப்படி போவாங்க அப்படின்னா, ஒரு கோடி விளக்கு எரிஞ்சா எப்படி வந்து ஜோதி இருக்கும், அந்த ஜோதி ஒளியோட சென்றடைவாங்களாம் சூரியலோகத்துக்கு. இந்த நல்லெண்ணெய் விளக்கோ இல்லை நெய் விளக்கோ கிருஷ்ணருக்கு காமிச்சா. விரதம் இருக்க முடியாதவங்க கூட மேல் லோகத்துக்கு போவாங்களாம். மூதாதையர்களும் வந்து மேல் லோகத்துக்கு போவாங்களாம். என்னால் விரதம் இருக்க முடியல அப்படிங்கிறவங்க வந்து இது மாதிரி சிம்பிள் ப்ரொசீஜர்ஸ், துளசியை கிருஷ்ணருக்கு போடுறது, அப்புறம் வந்து நெய் விளக்கு காமிக்கிறது, நல்லெண்ணெய் விளக்கு காமிக்கிறது, துளசிக்கு தண்ணி விடுறது, துளசியை நட்டு வைக்கிறது, இதெல்லாம் பண்ணாலே வந்து அவங்க மேல் லோகத்துக்கு போவாங்களாம். இதுக்கு என்ன அர்த்தம்? ஏகாதசி விரதம் இருக்க வேண்டாம் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. இதோட பலனை வந்து கூட்டி சொல்றதுக்காக இது அவ்வளவு இந்த சின்ன சின்ன ப்ரொசீஜர்ஸ் அதெல்லாம் சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் வந்து அவ்வளவு உயர்ந்தது அப்படிங்கிறத தெரிவிக்கிறதுக்காக தான் இப்படி சொல்லியிருக்கு. நீங்கள் உடனே ஓகே நம்ம ஏகாதசி விரதம் இருக்க வேண்டாம், ஜஸ்ட் நெய் விளக்கு மட்டும் காமிக்கலாம் அப்படின்னு நீங்கள் தயவுசெய்து அர்த்தம் எடுத்துக்காதீங்க. ஸோ கிருஷ்ணர் யுதிஷ்டிரன்ட்ட என்ன சொல்லி முடிக்கிறார் அப்படின்னா, இதெல்லாம் வந்து பிரம்மர் வந்து நாரத முனிட்ட சொன்னதா வந்து கிருஷ்ணர் யுதிஷ்டிரன்ட்ட சொல்லிட்டு இருக்கார். ஸோ நான் முன்னாடியே சொன்னேன் உங்களுக்கு, பின்னாடி வந்து என்ன பலன் சொல்ல போறேன், அதாவது இந்த விரதம் இருந்தால் என்னென்ன பாவங்கள் போகும் அப்படின்னு நான் சொன்னா நீங்க அதிர்ச்சி ஆயிடுவீங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதை இப்ப சொல்றேன் பாருங்க.
பிராமண ஹத்யா, பிரம்ம ஹத்யா, அதாவது பஞ்சமகா பாவங்கள், ஐந்து மிகப்பெரிய பாவங்கள்ல இந்த பிராமண ஹத்யா, பிராமணர்களை கொல்றது, அப்புறம் கருக்கலைப்பு, கருக்கலைப்பு கூட பஞ்ச மகா பாவங்கள்ல செகண்ட் மோஸ்ட், செகண்டா சொல்லியிருக்கு, ரெண்டாவதா சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு உத்தம ஸ்திரீயை, ஒரு உத்தமமான பெண்ணை வந்து களங்கம் கற்பிக்கிறது, அப்படி இல்லைன்னா வந்து கொல்றது, இதெல்லாம் வந்து பெண்களை வந்து ஸ்திரீ ஹத்யா, பெண்களை கொல்றது வந்து ரொம்ப மிகப்பெரிய பாவமா. ஸோ அது மாதிரி மிகப்பெரிய பாவங்கள் பண்ணியிருந்தா கூட இந்த ஏகாதசி விரதம் இருந்தா அதெல்லாம் வந்து விலகிடுமா. மற்ற ஏகாதசியில இதுமாரி ஸ்பெஷலாக குறிப்பிடலை, பட் இந்த ஏகாதசியில இது மாதிரி ஸ்பெஷலாக குறிப்பிட்டிருக்காங்க. யாரெல்லாம் இந்த காமிகா ஏகாதசி கதையை கேட்குறாங்களோ, கதையை கேட்கறவங்க பாவமும் வந்து நஷ்டமாயிடுமா. சும்மா கதையை கேட்டாலே நஷ்டமாயிடுமா. உடனே வந்து ஓகே நம்ம பிராமணர்களை கொல்லலாம், பெண்களை வந்து கொல்லலாம், கர்ப்பத்தை கலைக்கலாம் அப்படின்னு வந்து அர்த்தம் கிடையாது. Because ஒரு விஷயம் தெரிஞ்சது, பாவம்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பாவத்தை செஞ்சா அதுக்கு பிராயச்சித்தமே கிடையாது அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லியிருக்கு. யாரு இந்த கதையை நம்பிக்கையோட கேட்டு, எந்த விதமான சந்தேகமும் இல்லாம நம்பிக்கையோட கேட்டு மற்றவங்களுக்கும் இதை பத்தி எடுத்து சொல்றாங்களோ, உங்களால் எடுத்து சொல்ல தெரியலன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு எல்லா பாவமும் விலகிடுமா, வைகுண்டத்துல இடம் கிடைக்குமா. இதுதான் வந்து ஸ்ராவண கிருஷ்ண ஏகாதசி, அதாவது காமிகா ஏகாதசியோட கதை. இது பிரம்ம வைவர்த்த புராணத்துல இருக்கு. தயவு செய்து இந்த விரதத்தை அனுஷ்டிங்க, முடிஞ்சா கண் விழிங்க. hare krishna.